ஸோ வணக்கம் மக்களே. வழக்கமாக நைட்டில் ரிவ்யூ போடுறது இல்லை, ஆனால் இன்றைக்கி எபிசோடு கொஞ்சம் சீக்கிரமே பார்த்து முடிச்சிட்டேன். ஹாட் ஸ்டாரில் கொஞ்சம் டைம் இருந்தது, அதை தாண்டி கொஞ்சம் பேச வேண்டிய விஷயங்களும் இருந்தது. ஸோ காலையில் ஓட்டிங் பார்த்துக்கலாம், இப்போ நம்ம பேசிடலாம் அப்படின்றது தான் இப்போ வந்திருக்கேன். ஸோ இந்த டைம் வந்து வியூஸ் நல்லா போச்சுன்னா தினமும் வந்து இந்த டைம்லேயும் நம்ம போடுவோம். எந்த டைம் போஸ்ட் பண்ண போகிறேன்னு தெரில. கரெக்டாக இப்போ நான் வந்து பத்தரைக்கு ஆரம்பிக்கிறேன் பேசுகிறதுக்கு. எப்படியும் ஒரு ஒன் ஹவர் ஆகும். பதினொன்றரைக்கு போட்டால் கூட பார்க்குறேன். இந்த டைம் நோட் பண்ணி வச்சுக்கிறேன். நல்லா போணுச்சுன்னா கண்டிப்பாக இந்த டைம்லேயும் வந்து போடுறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு இன்றைக்கி ஆரம்பிக்கும் போது நம்ம மதியானம் சொன்ன மாதிரியே ரவீந்தர் வந்து அதை மாற்றி வச்சார் இல்லையா, அதில் நிறைய விஷயங்கள் போச்சு. அதில் ரவீந்தர் சொன்னார், பிக் பாஸ் வந்து அதை அப்படியே விட்டுருந்தாருன்னா நம்ம பார்த்துக்கலாம், இதை ரசிக்கிறாருன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி தான் அதை மாற்றினார். முதல்ல அந்த போர்டில் மாற்றினாங்க இல்லையா, யார் யாரை எப்படி அடிக்கணும் அப்படின்னு சொல்லி. முதல்ல அவங்க கமெண்ட் கொடுத்துருந்தாங்க, வீட்டிலேருந்து பெரியவங்களை கூட்டு வா, அதை பண்ணிட்டு வா, இதை பண்ணிட்டு வான்னு சொன்னதுக்கு இவங்க வியூவில் போட்டிருந்தாங்க. ஆனால் அதில் விஷால்லாம் வந்து இது பண்ணார், ரியாக்ட் பண்ணார், பெருசாக எடுத்துக்கல. அப்புறம் முத்துக்குமரன் வந்து அதை பார்த்துட்டு சொன்னார், தீபக் உன்னோட வயசில் பெரியவர் அப்படின்னு நீ போடாத அப்படின்னு சொல்லும் பொழுது முத்துக்குமரன் அதை பண்ணியிருக்க தேவையில்லை. ஏன்னா பண்ணால் பண்ணிட்டு போட்டோம், அது பேர் வீணாக போகுது, அவ்வளோதான், ஓகேங்களா. அதை தடுக்க தேவையில்ல. அந்த பொண்ணு புரிஞ்சிக்காத மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்தது. இன்றைக்கி எபிசோடு ஃபுல்லாகவே வேட்டிக்கு புடியாக பேசி இருக்கிற பேரை கெடுத்துக்குச்சு அப்படிங்கிறது தான். சரி, அப்படியே போகலாம். அதை முடிச்சு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண எல்லாரையுமே வந்து சி அவங்க வந்திருக்கிறது எல்லாரையுமே அவங்க அடிக்கிறதுக்கு தான். சௌந்தர்யாவை பிடிக்காமல் இருந்தவங்களுக்கு கூட இன்றைக்கி பார்க்கும்பொழுது பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் கடைசியில் அது பிடிக்காமலே போயிடுச்சு, அது வேற. ஆனால் அந்த சௌந்தர்யாவை வந்து ஓவராக சுனிதாவாக இருக்கட்டும், சௌந்தர்யா ஜாக்லினை எல்லாருமே வந்து அடித்தது வந்து சாஞ்சனா. இதை அது யாருங்க உள்ளே விட்டுது அதெல்லாம்? உண்மையாகவே அது பேரெல்லாம் காப்பாற்றி விட்றதில்ல. வயசு என்ன, அது பாட்டுக்கு புரிஞ்சிக்காமல் எதோ பேசுது. எல்லார்ட்ட சண்டை, எந்த எல்லார்ட்டையும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. திரும்ப திரும்ப சூனியக்கார பொம்மை மாதிரி அதை தூக்கி வெளியிலேயே வச்சுருக்கணும், புரியுதுங்களா? வந்து நின்றுக்கிட்டு தப்பு தப்பாக பேசிக்கிட்டு அந்த பொண்ணு உடஞ்சிருச்சு. ஆனாலும் பாருங்களேன், ஜாக்லின் தான் போய் நின்றுது. ஃபேக்கு ஃபேக்குன்னு சொன்னாங்க, ஜாக்லின் போய் நின்று அவங்கள ஆறுதல் படுத்தி கூடவே இருந்து அட்வைஸ் பண்ணி அதை புரிஞ்சிக்காமல் கடைசியில் கிளைமேக்ஸில் வந்து சண்டை போட்டுருக்கு Soundarya. உனக்கு சௌந்தர்யா, உனக்கு வாய் வந்து இங்கே தான் ஜாக்லின்கிட்ட தான் உன்னால் பேச முடியும். ஏன் சுனிதாட்ட பேச முடியுமா உன்னால்? பேசியிருக்கலாம்ல, இன்றைக்கி ஒரு சண்டை வலிச்சிருக்கலாம்ல. நீ வந்து முடித்ததுக்கப்புறம் ஏதோ ஒரு பிரச்சனையை வச்சு நீ வலிச்சிருக்கலாம்ல. இதுதான் காரணம் இல்லை, வேறு ஏதாவது ஒரு காரணத்துக்கு சண்டை போட்டிருக்கலாம், சாஞ்சனாட்ட போயிருக்கலாம், ஜாக்லின்ட்ட வந்து பேசுகிறல்ல, அதுக்கு தான் உன்னை பிடிக்க மாட்டேங்குது, புரியுதா? உன் கூட உனக்கு உடஞ்ச உடனே ஓடி வந்து நிற்குது இல்லை ஜாக்லின்னு, அதை நீ மதிக்கிறியா ஃபஸ்ட்டு? ம் ஃப்ரெண்ட்ஷிப் அப்புறம் சரி, உனக்கு ஒன்றும் வாய் இல்லையா என்ன? முடிஞ்சதுக்கப்புறம் வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையை பேசி சண்டை போட வேண்டியது தானே அதுக்கிட்ட. உன்னை சண்டை போடக்கூடாதுன்னு யாராவது சொன்னாங்களா? என்ன லூசுத்தனமாக அழுதுகிட்டு. ஆனால் பிக் பாஸ் வந்து இன்றைக்கி பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சும்மா சூப்பராக வந்து பேசினார். அந்த ஆறுதல் வார்த்தைகள் வந்து ஒரு ஒரு வேளை நல்லா நல்லா யோசிச்சு பாருங்களேன், மூணாவது சீசனில் அவங்க கையை கூட அறுத்துக்கிட்டாங்களே வனிதாவால், மதுமிதாவா, அவங்க கெஞ்சும் போது பேசியிருந்தா கூட அந்த பிரச்சனை நடந்திருக்காது அன்றைக்கி. பட் அதெல்லாம் வேண்டாம், சொல்கிறேன், அவங்களுக்கு கரெக்டான நேரத்தில் அவங்கள பேசி உடைய விடாமல் பார்த்துக்கிட்டது. அதுக்கப்புறம் ஜாக்லினாக இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், இவங்கள்ட்டெல்லாம் வந்து ஜாக்லின் மெசேஜ் பாஸ் பண்ணிட்டாங்க. ஏய் அவங்க வந்து நம்மளை அடிக்க தான் பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு புரிதல் வந்து ரயான் கூட சொன்னார், நம்மளை உடைக்க தான் பார்க்குறாங்க பார்த்துங்கன்னு சொல்லி. இடையில வந்து நம்ம ரவீந்தர் வந்து அவருடைய வேலையை ஆரம்பித்தார், உடச்சி பார்த்துடலாம் அன்னைக்குன்னு. அவங்க தெளிவாயிட்டாங்க. ஓகேங்களா? இந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பிக் பாஸ் பேசுனதுக்கு அப்புறமேட்டுக்கு வந்து அடுத்து அந்த சாஞ்சனா சூனியக்கார பொம்மை, அது வந்து திரும்ப திரும்பவும் வந்து உடியாந்து வந்து கத்திக்கிட்டு நிற்குது. ரயான் சொல்கிறான், காலையில் சொன்னது சாயந்தரம் ஆயிடுச்சு, ஒரு கப்பை கழுவுறதுக்கு உனக்கு இவ்வளோ நேரமானா அதுக்கு உள்ளுக்குள்ளே நல்லா குத்திருச்சு நாலு பேருக்கு முன்னாடி கேட்ட உடனே, இந்த கழுவுறேன் இந்த கழுவுறேன், அவன் விடுற மாதிரி இல்லை, நீ பா வந்து கழுவு முதல்ல, அது என்ன இதுவா, அதுவும் டீ கப்பெல்லாம் வந்து அப்படி போடுறதுக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து கழுவிட்டு அப்புறம் ரயானை கூப்பிட்டு, நீங்கள் அப்படிலாம் பண்ணாதீங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. முதல்ல அவன் பேசவே இல்லை, ரைட்டா, நீ ஏன் கூப்பிட்டு பேசுகிற? அப்புறம் பேசிக்கிட்டு இருக்கும்போது போகிறது மேனஸில் அவன் மூஞ்சில் அடித்த மாதிரி சொன்னான். அதான் மேனஸு, மேனஸ்னால் ஒன்று தெரிஞ்சுக்கணும். அது கரெக்டாக அடித்தான் பாருங்க, அது அது அதுக்கு குத்தி இருக்கு. அதுக்கப்புறம் தான் அங்கே போய் உக்காந்துக்கிட்டு மின்சார பூ டான்ஸு கன்றாவியாக ஆடிக்கிட்டு இருக்கு. நல்ல வேளை அது நம்ம தீபக் கூப்பிட்டு போய் மேடை ஏற்றி விட்டார், இல்லைன்னா அது பாட்டுக்கு நின்றுருக்கும். அவர் தீபக்கு அறிவே கிடையாது. ஏன்னா விட்டுருந்தா அது ஆடலைன்னா உங்களுக்கு தானேயா பாயிண்ட்டு, அதை விட்டுவிட்டு நீங்கள் பாட்டுக்கு அதை ஆட வச்சு வேடிக்கை பார்த்தது. இருந்தாலும் இன்றைக்கி ஃபுல்லாகவே எபிசோடு ஃபுல்லாகவே அந்த பொண்ணு வந்து ரொம்ப தப்பாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. இருக்கிற பேரை காப்பாற்றிக்க பார்க்கணும் வந்து, புரியுதுங்களா? ஆ வந்த ஆடுனா ஒரே நாளில் ஆடினா பாருங்க, ஆறுனாவு வந்தான் முடித்தான் போனான், அவ்வளோதான். புரியுதுங்களா? அந்த ஜால்ரா பாய்ஸ் கூட இருக்குது தான் சண்டை, இருந்தாலும் அது அழகாக அவங்களுக்குள்ள இன்றைக்கி பேச்சுவார்த்தை எப்படி போணுச்சு பாருங்களேன். அந்த ஜால்ரா நிறுத்துறான்னா இல்லைன்னா அது எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட அவன் சொல்லிட்டு அவன் அருண் கலாச்சாரம் இவனு கலாச்சாரம் அவ்வளோதான், அதோட முடிச்சுக்கிட்டாங்க பாருங்களேன். பெருசாக எதுவுமே வச்சுக்கிறது இல்லை, புரியுதுங்களா? அந்த பிரச்சனைனா அந்த பிரச்சனையோட முடிச்சுக்கணுங்க. சுனிதா வந்து வன்ம குரங்கு, அது அங்கேருந்து வந்து அதான் அண்ணா சொல்லுவார், வடக்கன்ஸ் வந்து நல்லவரும் இல்லை நம்பக்கூடியவரும் இல்லை, பேரறிஞர் அண்ணா சொல்லுவார் வடக்கன்ஸை பற்றி. அந்த மாதிரி தான் இந்த வன்ம குரங்கு இப்படி தான் இருக்குது. அங்கேருந்து வந்து தான் வன்மத்தை கக்கிறதுன்னு எல்லாத்தையும் கக்கிக்கிட்டு புரியல. ஜாக்லின் வந்து கைத்தட்டில் வச்சுக்கிற கைத்தட்டில் வச்சுக்கிற ஏன் கைத்தட்டிலே கொஞ்ச நாள் கிடையவே கிடையாதுங்க எபிசோடில். நீங்கள் நல்லா பாருங்கள், கை கைத்தட்டிலே கடந்த ஒரு மூணு வாரமாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. அவங்க வந்து ஜா இவங்க கூட இருந்தாங்க, அங்கே போயிருந்தாங்க, இங்கே போயிருந்தாங்க. அதாவது ஒரு கேமில் ஒரு அட்டாச்மெண்ட் அழகாக வந்தது.
புரியுதுங்களா? சௌந்தர்யாவும் அவங்களும் இருந்தாங்க. சௌந்தர்யா பிரிஞ்சு போனாங்க, இவங்க வந்து பிரிஞ்சு போல வா வா வான்னு தான் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, ரைட்டா? அதுக்கப்புறம் முத்துக்குமரன் கூட எங்கே அட்டாச்மெண்ட்டு ஆணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துக்குமரன் கூட வந்து அந்த அந்த டிக்கெட்டு ஃபினாலே கேமில் முன்னாடி அந்த பொம்மையிலேருந்து அட்டாச்மெண்ட் ஆணுச்சு. அந்த கூட்டணி ஒர்க் அவுட் ஆச்சு அவங்க ரெண்டு பேருக்கும். அதுலேருந்து இவங்க விட்டு கொடுக்க அவங்க விட்டு கொடுக்க. முத்துக்குமரன்னா சாதாரண ஆளா? ஒரு கேமை வந்து ஒருத்தவங்க கெடுக்கிறாங்கன்னா பார்த்துக்கிட்டு போகிறதுக்கு. அதே போல் மஞ்சரி போனதுக்கு காரணம் அவங்க தான். உனக்கு தெரியுமா? உனக்கு முதல்ல ம் உனக்கு முதல்ல தமிழ் பேச தெரியுமா? படிக்க தெரியுமா? ஆ மஞ்சரி போனதுக்கு அழகாக அவங்களே சொல்லிட்டாங்க, என்னுடைய இதுக்கு காரணம் அவர் தான். அவங்களுக்கு ஓட்டு கிடையாது. விஜய் சேதுபதியே வந்து ரொம்ப வருத்தப்பட்டார், ஏன் ஓட்டு போடலை அப்படின்னு சொல்லி. அவங்க போகும்போது வந்து முதல் வாரம் வந்து இவனுடைய ஓட்டு காப்பாற்றி கொடுத்து, ஒரு யாருடைய ஓ முத்துக்குமரனுடைய ஓட்டுகள் அவங்கள காப்பாற்றி விட்டுட்டு இருந்தது, புரியுதுங்களா? சும்மா வந்து நின்றுக்கிட்டு அதெல்லாம் பேச விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு, சரி அது ஒரு பக்கம் போணுச்சு. அதுக்கப்புறம் டான்ஸ் அந்த மாரத்தான் மாதிரி போட்டாங்க. அதில் உண்மையாகவே நான் ஓப்பனாக சொல்கிறேன், சௌந்தர்யா பொல பொலன்னு பொழந்து எடுத்துருச்சு சுனிதாவை. ஏன் சௌந்தர்யா சுனிதா வந்து அவ்வளோ பெரிய டான்ஸுன்னு சொல்லிக்குது. ஆனால் ச சௌந்தர்யாவுக்கு வந்து பெரிய டான்ஸில் ஸ்கில்லாம் கிடையாது. ஆனாலும் இறங்கி அடித்து அந்த இடத்துல வந்து ஜெயித்தது சூப்பர். அப்புறமேட்டுக்கு நம்ம Vishal வேறு லெவல் சம்பவம் பண்ணிட்டான். நான் காலையிலே சொல்லியிருந்தேன்ல, நீங்கள் அந்த Vishal வந்து இன்றைக்கி ஸ்கோர் பண்ணிட்டாப்புல. இத்தனை நாள் அவர் வந்து லவ் கண்டென்ட் லவ் கண்டென்ட் நம்மளே சொல்லியிருக்கோம். ஆனால் அந்த கேப் கிடச்ச, ஏன்டா இவ்வளோ டேலண்ட் வச்சுருக்க, அந்த அந்த பாட்டை வந்து உண்மையாகவே ஜேடி விஜய் சார் என்ன பண்ணாரோ அப்படியே பண்ணான் அந்த பையன். சும்மா அதை ஒவ்வொரு நாள் ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கலாம் வித்தியாசமாக, அந்த டான்ஸ்லேயே ஏதாவது பண்ணியிருக்கலாம். விட்டுட்டான். நான் ஒரு ஃபஸ்ட் இடத்துக்கு போக வேண்டிய ஒரு ஆள் எல்லாத்தையும் விட்டு, அதை தான் ரவீந்தர் சொன்னார், அழகாக பாயிண்ட் பிடிச்சி சொன்னார். டேய் நீ எங்கே இருக்க வேண்டிய ஆள் தெரியுமா, எப்படி போக வேண்டிய ஆள் தெரியுமா, எல்லாத்தையும் தூக்கி விட்டு கொடுத்துட்டியடா அன்ஷித்து பின்னாடி சுற்றி அப்படின்னு சொல்லி. அதான் பொன்னால் உன் ஜாதகப்படி உன் பொன்னால் தான் கண்டம் போல இவனுக்கு. சரி, அந்த ஒரு டான்ஸ் மாரத்தனாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் மின்சார பூவில் தீபக் ரஜினி சார் மாதிரி, ஏன்னா ரஜினி சாருக்கு பெரிய ஸ்டெப்பு வராது. ஆனால் ரம்யா கிருஷ்ணன் மொக்க தான், அது பேச தான் லாய்க்கு. அதெல்லாம் அதெல்லாம் என்னத்தை சொல்கிறது, விஜய் சேதுபதியால் வர வினைகள் இதெல்லாம். அது ஒன்று போச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா சூர்யா தேவசேனா ஓகே தான். அந்த பொண்ணு வந்து தேவசேனா மாதிரி தான் இருக்குது ஹைட்டு எல்லாம் பார்க்க. ஆனால் அழகாக லீட் கொடுத்தாரு இவர். தனக்கு கிடைச்ச வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டுன்னு சொல்லணும். அந்த பொண்ணு டான்ஸ் ஆடுனுச்சோ இல்லையோ, அருணை அப்படி இப்படி பிடிச்சி ஆடி பார்த்துக்கிட்டு அதை ஒன்று வச்சுக்கலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து நம்ம ரவீந்திரா ஆடும்போது எல்லாருமே சேர்ந்து ஆடினது ஓகே. அதாவது அவருக்குள்ளே ஒரு ஃபீல் வந்துடக்கூடாது இல்லையா, நம்ம உடம்ப வச்சு அது அது தெரியாத அளவுக்கு அவங்களாம் ஏறி நின்று ஆடினது வந்து நல்லாவே இருந்தது. அதை புரிஞ்சுக்கிற ரவீந்தர் பொறுத்த வரைக்கும் ரவீந்தர் பொறுத்த வரைக்கும் என்னதுன்னா, அவருக்கு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்துகிறார், அவ்வளோதான். நான் வந்து ஒரு கேம் ஆட போகிறேன், புரியுதா? உங்களை நான் அடிக்கிறத கூட உங்களை வலிச்சாலும் இது கேம் தான், ஆனால் நான் வந்து அந்த கேமை வந்து விளையாண்டு தானே ஆகணும், எனக்கு கிடைச்சிருக்கு இந்த வாய்ப்பை, அதை நான் சரியாக பயன்படுத்தலைன்னு. கரெக்டு தான். கொஞ்சம் ரவீந்தருக்கெலாம் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாமோன்னு தோணுது. கடைசி நேரத்தில் வந்து அவர் இவ்வளோ பண்ணுறாரு இல்லையா, அவர் அதான் தனியாக ஒரு டீமாக பிரிச்சுக்கிட்டார். அந்த எட்டு பேரை வச்சு நான் விளையாடுவேன் அப்படிங்கிறத காலையிலே சொல்லிட்டாரு. ரியா வந்து தனியாக போகிறேன்னாங்க, தனியாக போனால் ஒன்றே அடிப்பன்ட்டார். அது வந்து தப்பே கிடையாது. ஆனால் ரவீந்தருடைய கேம் ஒருத்த ஒரு கேமை வந்து உடைக்கிறது தான். ஆனால் இந்த இந்த பக்கம் சாஞ்சனாவாக இருக்கட்டும், அந்த பக்கம் இவங்களாக இருக்கட்டும், பர்சனலாக எடுத்துகிட்டு போகிறாங்க. சுனிதாலாம் இவங்களுக்கு சௌந்தர்யாவுக்கு அவங்க சொன்ன பாயிண்ட்லாம் ரொம்ப பர்சனலுங்க, ரொம்ப பர்சனல், ரொம்ப பர்சனலாக கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். அதான் சரி. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த குக்கிங் டாஸ்க் வச்சாங்க. அந்த குக்கிங் டாஸ்க்லேயும் இவங்க இப்போ ஓல்டு கண்டஸ்டன்ட் தான் ஜெயித்தாங்க. ஆக மொத்தத்தில் லீடிங்கில் இருக்கிறது ஓல்டு கண்டஸ்டன்ட் தான். வந்திருக்கிறதெல்லாம் வந்து வன்மத்தை கக்கிக்கிட்டு இருக்குங்க, உடைக்கணும் இது பண்ணணும் அப்படிங்கிறது தான். நீ அதான் பிக் பாஸ் ஓப்பனாக சொல்லிட்டாரே, நீ வன்மத்தை கக்காத, இது பண்ணாத, நீ ஒரு உனக்கு கிடைச்சிருக்க வாய்ப்பை படுத்தி ஒன்றை சரியாக பயன்படுத்திக்கோ அப்படிங்கிறத தான் அவர் சொல்கிறாரு. இப்போ நீங்கள் அருணாவே பாருங்களேன், வந்தால் ஒரு நாள் கோவத்தை பட்டான் அவ்வளோதான், தூக்கி போட்டு அந்த கேம்லாம் அவன் ஒழுங்காக தான் விளாண்டுக்கிட்டு இருக்கான். எல்லாட்டையும் போய் ஒரு கண்டென்ட், லவ் கண்டென்ட் கொடுக்கறது, அழகாக பேசுகிறது, இவ்வளோ தான். அந்த ஜால்ரா பாய்ஸ்ட்டை மட்டும் லைட்டாக ஏதோ ஒரு முட்டல் முரசல் மட்டும் வச்சுக்கிறான் தவிர பெருசாக எதுவுமே பண்ணிடல. அந்த மாதிரி தனக்கு கிடைச்ச வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்க வேண்டிய. இப்போ ரவீந்தரை பொறுத்த வரைக்கும் அந்த கேமாக பார்க்குறாரு, அவ்வளோதான். மற்றபடி பர்சனலாக இல்லை. ஜாக்லின்ட்ட கூட நல்லா பர்சனலாக பேசுகிறாரு. அந்த மாதிரி பண்ணணுங்கிறது தான். சரி, எனக்கு இந்த இன்றைக்கி கேம் வந்து ஓரளவுக்கு ஓகே தான், நல்லா போணுச்சு. சரி, தொடர்ந்து இன்றைக்கி இந்த இந்த டைமில் போகிறது நல்லா வியூஸ் போச்சுன்னா கண்டிப்பாக தொடர்ந்து நைட்டு நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம். காலையில் ஓட்டிங் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.